ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
அணிபட்டணுகி ராகம் சிவரஞ்சனி, தாளம் ஆதி.
பட்டருகி திணிப்பட்ட மன தவறிட்டவிழி கனையாலும் அணிபட்டருகி திணிப்பட்ட மன தவறிட்டவிழி கனையாலும் அரிசுற்று கழை தவர் மேற்றவள தவமிட்டவள கனையாலும் பெற்றவள தவமிட்டவள கனையாலும் பிணிப்பட்டுணர்வ தவமூர்த்தியமர் பெருமக்குணமுத்துயிர் வாழும் பிணிப்பட்டுணர்வ தவமூர்த்தியமர் பெருமக்குணமுத்துயிர் வாழும் இரவி கடலில் துயர் கதியை பெருத கருளை தர வேணும். பெருத கருளை தர வேணும். கணித சுருவத்தை அடுத்து மலை கனியை கனிமுற்றிடுவோனே. கணித சுருவத்தை அடுத்து மலை கனியை கனிமுற்றிடுவோனே. கமல தயனை பிரணவ துறையை கருதி சிறை வைத்திடுவோனே. கமல தயனை பிரணவ துறையை கருதி சிறை வைத்திடுவோனே. பணிய பணிய பரம பரம பரிமுற்றொரு சொற்பகர்வோனே. பணிய பணிய பரம பரம பரிமுற்றொரு சொற்பகர்வோனே. பவள தவள கனக புரிசை பழனி குமர பெருமாளே. பவள தவள கனக புரிசை பழனி குமர பெருமாளே. பழனி குமர பெருமாளே. பழனி குமர பெருமாளே. இரவி கடலில் துயர் கதியை பெருத கருளை தர வேணும். இரவி கடலில் துயர் கதியை பெருத கருளை தர வேணும். பவள தவள கனக புரிசை பழனி குமர பெருமாளே. பவள தவள கனக புரிசை பழனி குமர பெருமாளே.
அணிபட்டணுகி பழனி THIRUPUGAZH. அணிபட்டு அணுகி திணிபட்ட மனத்தவர் விட்ட விழிக்கணையாலும் வரிசையாய் நின்று சமீபத்து திண்ணிய மனத்திரராம் பொதுமகளிர் செலுத்தின பார்வையாகின்ற அம்பினாலும் அரிசுற்று கழைத்தவர் பெற்ற வளத்தவன் விட்ட மலர் கணையாலும் வண்டுகள் மொய்த்துச் சுற்றும் கரும்பு வில்லை பெற்ற செல்வத்தனாம் காமன் செலுத்திய மலர் பானங்களாலும் பிணிப்பட்டு உணர்வற்று அவமுற்று மனநோய் அடைந்து அறிவு கெட்டுப்போய் கேடுவுற்று யமன் பெரும் அக்குணமுற்று உயிர் மாளும். யமனை அடையச் செய்யும் அந்த தீய குணங்களையே அடைந்து இவ்வுயிரானது மாண்டு போகும். பிறவி கடல் விட்டு உயர் நற்கதியை பெறுதற்கு அருளைத் தரவேணும். இவ்வாறு வரும் பிறவி கடலினின்றும் நீங்கி உயர்ந்த நல்ல கதியை நான் பெறுவதற்கு உனது திருவுருளை தந்துருள வேண்டும். கனி நற்சொரூபத்தை எடுத்து மலை கனியை கனியுற்றிடுவோனே. வேங்கை மரத்தின் நல்ல உருவை எடுத்து மலை கன்னியாகிய வள்ளியை அடைய நினைத்து அவளிடம் நின்றவனே. கமலத்து அயனே பிரணவத்து உரையைக் கருதி சிறை வைத்திடுவோனே. தாமரையில் வீற்றிருக்கும் பிரமனே அவன் பிரணவப் பொருளுக்கு உரை சொல்ல மாட்டாமைக்காக சிறையில் வைத்தவனே. பனி அப்பு அணி அப்பரமர் பரவ பாம்பையும் கங்கை நீரையும் அணிந்துள்ள அந்த பரமசிவன் பரவி துதிக்க பரிவுற்று ஒரு சொல் பகர்வோனே. அவரிடம் அன்பு பூண்டு ஒப்பற்ற உபதேச சொல்லிச் சொன்னவனே. பவள தவள கனக புரிசை பழனி குமரப் பெருமானே. பவள நிறம் வெள்நிறம் பொன்னிறம் உள்ள மதில்கள் சூழ்ந்த பழனியில் குமரப் பெருமாளே, பிறவிக் கடலினின்றும் நீங்கி உயர்ந்த நல்ல கதியை நான் பெறுவதற்கு உனது திருவருளை தந்துருள வேண்டும்.
நாளுக்கு நாள் என்னை ஊக்குவித்து மேலும் மேலும் இறை பணியில் ஈடுபட வைக்கும் எல்லா சந்தாதாரர்களுக்கும் பார்வையாளருக்கும் என் சிறந்தார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களுக்காக தினமும் இறை பணியில் பாடுபடும் muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சிம்ப சன்மான் கரோகரா.